Maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வரால் துணையோடும் நவ கிரகங்களின் நல்லாசியோடு இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. பெயர்ச்சிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் கிடையாது. ஏன்னா சூரிய பகவான் உதயம் கிடையாது, அஸ்தமனம் கிடையாது. பூமியில நம்ம இருக்கிறதுனால தான் அந்த இரவு பகல், சூரியன் அஸ்தமனம், உதயம் இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த சூரிய பகவான் இதுவரைக்கும் கும்பராசியில சனீஸ்வர பகவானோட சேர்ந்துட்டு சில பிரச்சனைகளை எல்லாருக்குமே கொடுத்தா, சில பிரச்சனைகள் இல்லை, நிறைய பேருக்கு ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரிலாம் இருந்தது. இப்போ இந்த சூரிய பகவான் பதினைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மீன ராசியில பிரவேசம் பண்ண போறார். இந்த குரோதி வருடம் கடைசி மாதம் பங்குனி, இந்த மீன ராசியில இந்த சூரிய பகவான் பிரவேசம் பண்றார். ஆல்ரெடி அங்க யார் இருக்கான்னா ராகு பகவானும் சுக்கிர பகவானும் அங்க இருக்காங்க. சுக்கிர பகவான் உச்சம். அந்த வகையில இந்த ராகு பிளஸ் சுக்கிரன் இவங்களோட இந்த சூரிய பகவான் இணைந்து சஞ்சாரம் பண்ண போறார் இந்த மாதம் முழுவதும். அதாவது பதினைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா பதினைந்து பதினாறு மார்ச் மாதம் இந்த ரெண்டு நாளும் ரொம்ப கவனமாக இருக்கணும் எல்லாருமே. ஏன்னா ராகு பூரட்டாதி நாலு நட்சத்திரத்தெல்லாம் இருக்கார். அதே பூரட்டாதி நாலாவது பாதத்தில் தான் இந்த சூரிய பகவானையும் இப்போ பிரவேசம் பண்ணுறார். ஸோ இந்த இரண்டு தினங்கள் கண்டிப்பாக உலகத்தில் சில பிரச்சனைகள் எழலாம். அதேமாரி நம்மளும் எல்லா விஷயத்திலும் ஜாக்கிரதையாக இருக்கணும். பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தி ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சனீஸ்வர பகவானின் உத்திரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் பிரவேசம் பண்றார், சஞ்சாரம் பண்றார். ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் புத பகவானின் ரேவதி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போறார். இதுதான் சூரியனோட நட்சத்திர சஞ்சாரம். பூரட்டாதி நாலாம் பாதம் ஒன்று தான். அதனால தான் பதினஞ்சு பதினாறு எல்லாரும் ஜாக்கிரதையாக இருங்கோ. உணவு கட்டுப்பாடு, இப்போ நம்ம எடுக்கிற காரியங்கள் எல்லாத்துலேயுமே மேக்சிமம் அந்த புதிய முயற்சிகள் இதெல்லாம் கொஞ்சம் ஒத்தி வைக்கிறது ரொம்ப நல்லது. நம்மளோட ரொட்டீன் ஒர்க்கை நம்ம பண்ணலாம், வேறு வழி கிடையாது. என்ன சர்வே பண்ணணுமோ அதுக்கு நம்ம ரொட்டீன் ஒர்க்காக பண்ணிட்டு இருக்கலாம். புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம், புதுசாக ஒரு உத்தியோகத்துக்கு நம்ம போகிறோம், இது பண்ணுறோம்னா நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இப்போ இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை இனிய நெஞ்சங்களுக்கும் maars media சார்பாக நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாத இனிய நெஞ்சங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தபடியாக நிறைய பேர் வந்து தினப்பலன் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறீங்க, நிறைய கேட்குறீங்க, ரொம்ப சந்தோஷம்.
என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு நிறைய பேர் வரீங்க, இல்லைன்னு சொல்ல எனக்கு ஃபோன் பண்ணுறீங்க, எடுக்க முடியல. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க. இப்போ இந்த பதிவுக்கு நம்ம போகலாமா? எனதுரிமை துலாம் ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. உங்களுக்கு சூரிய பகவான் லாபாதிபதி. சில பேர் சொல்லுவாங்க சரராசி பாதகாதிபதி, அப்போ பன்னெண்டு மாதமும் சூரியனால் உங்களுக்கு நல்லது நடக்காது. கரெக்டா? இதான லாஜிக்கு. இப்போ ஒரு நம்ம ஒருத்தர்கிட்ட பேசவே மாட்டோம், சண்டை அப்படி வச்சுக்கோங்க. நம்மக்கிட்ட இல்லை, நம்மகிட்ட அவரு சண்டையாக இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்போ அவரால் நம்ம நல்லது எதிர்பார்க்க முடியுமோ? முடியாதுல்ல. அப்போ இந்த லாபாதிபதி உங்களுக்கு பாதகாதிபதி அப்படின்னு வர்றதுனால இந்த பாதகாதிபதி பனிரெண்டு இடங்களில் எங்கு இருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனைகளைத்தான் தருவார் அப்படின்னா என்ன அர்த்தம்? கிடையாது. எப்பவுமே இந்த பாதகாதிபதி மாரகாதிபதி எல்லாம் லக்னத்தை வச்சு தான் பார்க்கணும். சரலக்னம் உபய லக்னம் அப்படின்னு ராசிங்கிறத வச்சு நம்ம ஓரளவுக்கு சில விஷயங்கள் சொல்லலாம். ஆனால் இந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னா இந்த சூரியனுக்கு ஒரு ஆதிபத்தியம் தான். ஸோ ஒரு ஆதிபத்தியம் கொண்ட கிரகம் வலிமையானது. அடுத்தது சந்திரன். ஆதிபத்தியமே இல்லாத ராகு கேது தான் பயங்கர வலிமை. ஆக இந்த சூரிய பகவான் உங்களுக்கு லாபாதிபதி எங்கெங்க இருக்கிறாரோ அந்த இடத்துல ஒரு நல்லதுதான் பண்ணுவார். அதாவது மூன்று ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் இந்த சூரிய பகவான் உபஜயஸ்தானங்கள்ல இருந்தாருன்னா கண்டிப்பா நல்லதுதான் பண்ணுவார். சரியா? அப்ப உச்சமடைந்த சனீஸ்வர பகவான் எங்க இருந்தாலும் நல்லது பண்ணுவாரா சொல்லுங்க? இப்ப உச்சமடைந்த சனீஸ்வர பகவான் ஏழாம் இடத்துல இருக்கார். துலாம் ராசிக்கு ஏழாம் இடத்துல நீச்சம். அப்போ உச்சமடைந்த கிரகம் ஏழாம் இடத்துல நீச்சமடைந்திருந்தால் அப்ப அவரால் ஒரு நன்மை கிடைக்குமா? அப்புறம் அதுதாங்க. அதனால இந்த லாபாதிபதி இப்ப எங்க இருந்தார் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களோட பஞ்சமஸ்தானமாக ஐந்தாம் இடத்துல சனீஸ்வர பகவானோட சேர்ந்து ஒரு குழப்பத்தை கொடுத்தார். உடல் ஆரோக்கியத்துல ஒரு மைனஸை கொடுத்தார், ஒரு டென்ஷனை கொடுத்தார், குடும்பத்துல குழப்பத்தை கொடுத்தார், உத்தியோகத்துல பரபரப்பை கொடுத்தார், தொழில் வியாபாரத்துல ஒரு முன்னேற்றம் வேணுங்கிற ஒரு வெறியை கொடுத்தார். ஆனா ஒரு உபயோகமே இல்லை, ஏதோ போய்கிட்டு இருக்கு. உங்களை ப்ளஸ் பண்றதே என்ன தெரியுமா? ஆன்மீக விஷயம். துலாம் ராசிக்காரர்கள் கொஞ்சம் பயப்படுவீங்க. பேசுறது தான் பெரிய தோரணையில் இருக்கும், ஆனால் உள்ளுக்குள்ளே கொஞ்சம் பயம் இருக்கும். இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. ஏன்னா தராசு நல்ல ஒரு ஆளுமை இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் உள்ளுக்குள்ள ஒரு பயம். ஆனால் தேஜஸ், ரிஷபராசி அன்பர்கள் மாதிரி உங்களுக்கு முகத்தில் ஒரு தேஜஸ் இருக்கும், கவர்ச்சிம்பாங்க. ஏன்னா து சுக்கிரன் அந்த வகையில் இந்த பஞ்சமஸ்தானத்தில் சனீஸ்வர பகவானோட சேர்ந்த சூரிய பகவான் உங்களுக்கு சில வேலைகளை ஒரு மைனஸ் எல்லாம் கொடுத்தார், ஒரு டென்ஷனை கொடுத்தார், எல்லாம் பண்ணார். இப்போ எங்கே போறாருன்னா பகை ருண ரோகஸ்தானமாக ஆறாம் இடத்துக்கு போறார். ஆறாம் இடத்துல ஆல்ரெடி ராகு பகவான், சுக்கிர பகவான், மறைவு ஸ்தானம்னு பேரு. ஆனால் ஆறாம் இடம் சூப்பர். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, உபஜயஸ்தானங்கள் அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு நன்மையை கொடுக்கறதுக்காகவே இந்த சூரிய பகவான் ராகுவோட சேர்றார். ராகு அங்க இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு பெரிய ஒரு தைரியத்தை கொடுத்துட்டு இருக்காரு. எது வந்தாலும் பார்க்கலாம். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல கேது, கரெக்டா? பன்னிரெண்டாம் இடத்துல கேது, ஆறாம் இடத்துல ராகு. ஒரு கை பார்த்துடலாம் ஐயா அப்படின்னு மூவ் பண்ணீங்க. இந்த தொழிலே போனாலும் பரவாயில்ல, நான் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தீங்க. அது உங்களுக்கு கொஞ்சம் பரவாயில்லைங்கிற ஒரு தைரியம். இப்போ இந்த ராகுவோட சூரியனும் சேர்றது ரொம்ப உச்சித்தம். ஆறாம் இடம்ங்கிறது உச்சித்தம். அப்போ உங்களுக்கு தைரியம் மிகும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், மறைமுக எதிர்ப்புகள் விலகும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் ஒரு சப்போர்ட்டிவ் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு வேலையை அற்புதமாக செய்யக்கூடிய ஒரு ஆக்ஞை உங்களுக்கு கிடைக்கும். அதை அப்படி எப்படி நீங்கள் கொண்டு போகலாம் அப்படிங்கிறத நீங்களே கன்வெர்ட் பண்ணுவீங்க. அது ஒரு லாபத்தை கொண்டு வந்து கொடுக்கும். அதேமாரி தொழில் வியாபாரம் அற்புதமாக இருக்கும். இப்போ ஒன்றும் இல்லைங்க, இப்போ சின்ன இது பாருங்க, இரவு பகல், கரெக்டா? அதே மாதிரி தான் நம்மளோட பிரச்சனைகள், சந்தோஷங்கள். இந்த பிரச்சனைகள்ங்கிறது பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, ஒரு ஆஃபீஸ் ஒர்க்கிங் ஹவர்ஸ் பாருங்கள், ten to six, morning ten o'clock, evening six o'clock, இதுதான் ஒர்க்கிங் ஹவர்ஸ். ஆனால் நம்ம வேலைக்கு போகிறது எத்தனை மணிக்கு? எட்டு மணிக்கு கிளம்பினா தான் பத்து மணி ஆஃபீஸ்க்கு நம்ம போக முடியும். அப்படிங்கும்போது நீங்கள் எட்டு மணிக்கு கிளம்பிடுறீங்க. கிளம்பி பஸ்ஸோ ஆட்டோவோ இல்லை டூ வீலரோ ரைட் போகிறீங்க. பத்து மணிக்கு ஜாயின் பண்ணுறீங்க, வேலையை முடிக்கிறீங்க. ஆறு மணிக்கு கிளம்புறீங்க. அங்கே பஸ் பிடிச்சி இல்லை வண்டி எடுத்துன்னு நீங்கள் வரத்துக்கு வீட்டுக்கு வரத்துக்கு எட்டு மணி. ஸோ எயிட் டு எயிட் உங்களோட இது. ஸோ ஆனால் கணக்குன்னு பார்த்தீங்கன்னா உத்தியோகம் ஆறுலேருந்து பத்து. So eight hours. தூங்குறதும் பாருங்கள், பத்து மணிக்கு தூங்குறீங்க, ஆறு மணிக்கு எழுந்திருக்கிறீங்க, அது டைம் எவ்வளோ பாருங்க, அதே எயிட் ஹவர்ஸ். சரியா? அதே தான். ஆனால் இந்த இடத்துல நான் எதுக்காக இந்த எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன் அப்படின்னா, இந்த காலையில் பத்துலேருந்து ஆறுங்கிறது எவ்வளோ பெரிய ஹவர்ஸாக இருக்குது பாருங்க. காலையிலிருந்து மாலை வரை எப்படி? ஆனால் எட்டு ஹவர் தான், அதே எயிட் ஹவர்ஸ் தான். அதுதாங்க பிரச்சனை. அந்த பிரச்சனை தான் நமக்கு இவ்வளோ பெருசாக தெரியுது. புரியுதா? சந்தோஷம், நைட்டு படுத்துக்கிறீங்க, காலையில் எழுந்துருங்க. அதுவும் எட்டு மணி நேரம் தான். ஆனால் என்ன, ஒரு செகண்டுங்கிற மாதிரி இருக்குது. கரெக்டாக தூங்குறோம், எழுந்திருக்கிறோம், அவ்வளோதான். அப்போ அந்த தூக்கம் போன்ற நிகழ்வு தான் நமக்கு சந்தோஷம். இப்படி தான் வாழ்க்கை ஓடின்னு இருக்கு. ஸோ இதுதாங்க ஃபேக்டு. அதைத்தான் நம்ம வந்து ஈஸியாக எடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கணும். துலாம் ராசி அன்பர்களுக்கு அதெல்லாம் விளக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா நீங்கள் ஈஸியாக எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பீங்க. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்போ பகைருண ரோகஸ்தானத்துக்கு வந்து அற்புதமான ஒரு பலன்களை கொடுக்க போகிறார். பிடிச்சிக்கோங்க. பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நாலு ஐந்து குடை அதிபதி சனீஸ்வர பகவானின் உத்திரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றார். உங்களுக்கு ஒரு வெளியூர் பயணம் இல்லைன்னா வெளிநாட்டு பயணம் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி உறவினர்கள் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அதே மாதிரி சொத்து சேர்க்கை உண்டாவதற்கு வாய்ப்புகள், ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். குலதெய்வ பிரார்த்தனைகள் நிகழும். இந்த மாதிரிலாம் வேலை உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் அற்புதமாக நடக்கும். ஆத்ம பலம் கூடும். ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஒன்பது பன்னிரெண்டு கொடை அதிபதி புத பகவானின் நட்சத்திர சாரமான ரேவதி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றார். தந்தையார் ஆதரவு, தந்தை வழி உறவினர்கள் ஆதரவு, புதிராதுர சொத்துக்கள் உங்க கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. பிதுரார்ஜிதத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். வம்பு வழக்கெல்லாம் உங்களுக்கு சாதகமாக நிறைவேறும். எதிர்பாராத ஒரு பயணங்களின் மூலம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல திருப்பங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சில செலவுகள் எதிர்பாராமல் வரும். அது இன்பச் செலவாகவும் இருக்கும். இன்பச் செலவு தான், சுப செலவு தான். சுப செலவுனாலே உங்களுக்கு ஜாலி தான். வேற ஒரு வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி போடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இந்த லாபாதிபதி ஆறாம் இடத்துல இருக்கார். நல்ல விதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்னா சூரிய வழிபாடு பண்ணுங்க. தினந்தோறும் நீங்க பண்ணுங்க, உங்களுக்கு பெரிய லாபங்கள் வருதா இல்லையா பாருங்க. நீங்களே வந்து அதை அனுபவபூர்வமாக உணரலாம். இதை நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை, நீங்களே தினந்தோறும் பண்ணுங்க. இப்போலேருந்து ஆரம்பிங்க. இது வரைக்கும் பண்ணலையா பரவாயில்ல விடுங்க, இன்னுமே ஆரம்பிங்க. ஆதித்ய ஹிருதயம் சொல்லுங்க, அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணீங்கனாலே பதினைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மீனராசியில் சஞ்சரிக்கும் சூரிய பகவான் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.